Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீயாக டூர் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதற்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் apply பண்ண முடியும், எந்தெந்த மாவட்டத்திலேருந்து வந்து apply பண்ணலாம், அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மு எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரில, மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு, சரிங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் புகழ்பெற்ற வைணவ திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பேர், அப்பா பேர், இப்போ எந்த அட்ரஸில் இருக்கீங்க, date of birth, Aadhaar number, ஆண்டு வருமானம், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இதில் கேட்டிருக்கிறது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ண பாருங்கள். ஓகேவா? நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோயில்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக கூட்டின்னு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 60 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயசானவங்களுக்கு தான் வந்து ஃப்ரீயாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதற்கான வயது சான்றிதழுமே நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட நீங்கள் உடல் தகுதி சான்றிதழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ சான்று, ஓகேவா, இது ரெண்டுமே வந்து இணைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் ரெண்டும் ஒரே ஃபார்மில் வந்து வாங்கிக்கலாம். நெட்லேயே ஃபார்ம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டோட அட்ரஸுக்கு ஒரு ப்ரூஃப் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குழந்தைகள்லாம் யாரையும் வந்து கூட்டின்னு வரக்கூடாது. உங்களோட ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு ஒரு ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைன்லேயும் இருக்குது, நேர்லேயும் வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இணை ஆணையர் அலுவலகம் வந்து இருக்கும், ஓகேங்களா? அங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து 2000 பேர் கூட்டின்னு போகிறாங்க. அதற்கான டேட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எப்போ கூட்டின்னு போகிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஆன்மீக பயணம் வந்து சென்னை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய மண்டலங்களெல்லாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் மற்ற மாவட்டத்தில் இருந்தும் வந்து இதற்கு வந்து apply பண்ணலாம். உங்களுக்கு நியர்பையில் எங்கேயோ நீங்கள் அங்கே போயிட்டு வந்து அங்கேருந்து வந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி அந்தந்த இணை ஆணையர் அலுவலகம் வந்து இருக்குது. இப்போ இதில் ஊர் கொடுத்துருக்காங்க இல்லையா, டிஸ்ட்ரிக்கு, அந்தந்த இணை ஆணையர் அலுவலகத்தில் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், நேரில் எடுத்துன்னு போய் கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வருஷத்துக்கு இன்கம் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் எங்கெங்கெல்லாம் வந்து அட்ரஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க.
ஃபோன் பண்ணாலும் எடுப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷனு அண்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி ஒன்ஸ் நீங்கள் படித்து பார்த்து நீங்கள் வந்து இதற்கு வந்து அப்ளை பண்ண இங்கே லாஸ்ட்டாக உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க, டேட் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சிம்பிள் தான், இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி அம்மன் டூரு, காசி டூரு அது எல்லாமே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து, ஓகேவா? ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.